ஓம் ஸ்ரீ சாய்நாதாய நமக. இவ்வுலகில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளும் ஒரு காரணத்துடனேயே நடக்கின்றன. நம் வாழ்வில் நிகழும் ஒவ்வொரு சம்பவமும், அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஏதோ ஒரு பெரிய திட்டத்தின் ஒரு பகுதியாகவே இருக்கின்றன. நாம் ஒன்றை அடைவதற்காக அல்லும் பகலும் உழைப்போம். ஆனால் அது நமக்கு கிடைக்காமல் போகலாம். சில சமயம் நாம் எதிர்பாராத ஒன்று நமக்கு தேவையான நேரத்தில் தானாகவே வந்து சேரும். இது ஒரு தற்செயலான நிகழ்வு அல்ல, மாறாக நமது நன்மையை முன்னிட்டே நடக்கிறது என்பதை உணர்த்தும் சக்தி சாய்பாபா. அவர் ஒருவரின் தேவைகளை அவர் கேட்காமலேயே சரியான நேரத்தில் அறிந்து அதை நிறைவேற்றுவதில் வல்லவர். நமது நம்பிக்கையையும் பொறுமையையும் சோதித்து சரியானதை சரியான நேரத்தில் வழங்கும் அவரின் அற்புதம் பல பக்தர்களின் வாழ்வில் நிதர்சனமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த கதையில் பாபா எப்படி தனது பக்தனுக்கு எப்போது, என்ன, ஏன், எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை அறிந்து அதற்கேற்ப அவனை வழிநடத்துகிறார் என்பதை இங்கு காண்போம். கதை ஆரம்பமாகிறது. கபினி ஆற்றின் கரையோரம் அமைந்துள்ளது கோட்டையூர். இவ்வூரின் நடுவே கோட்டை மாரியம்மன் குடிகொண்டிருக்கிறாள். இதன் பொருட்டே இவ்வூரின் பெயர் அமைந்ததாக மக்கள் கூறுவர். இக்கோவிலின் அருகாமையில் பெரிய கடைவீதி அமைந்துள்ளது. இவ்வூரை சுற்றிலும் மஞ்சளும் வாழையும் நன்கு விளைவதால் இக்கடைவீதியில் இவ்விரு பொருட்களின் வியாபாரம் தினசரி நன்கு நடைபெற்று வந்தது. பல ஊர்களிலிருந்து மொத்தமாக இவ்விரு பொருட்களையும் வாங்க வணிகர்கள் வந்து செல்வர். இக்கடைவீதியில் உள்ள வணிகர்களின் தலைவராக மஞ்சள் மண்டி வைத்திருக்கும் சங்கரன் என்பவர் மிக சிறப்பாக செயல்பட்டு வணிகர்களை ஒன்றிணைத்து லாபத்தில் இரண்டு சதவீதத்தை ஒதுக்கி தெய்வ வழிபாடு, மக்கள் நலம் என செயல்படுத்தி வந்தார். இவ்வியாபார பெருமக்களால் அவர்கள் சேமிப்பில் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் இக்கடைவீதியின் அருகினிலேயே சாய்நாதருக்கும் ஆலயம் எழுப்பி அவரை வழிபட்டு வந்தனர். சாய்நாதரின் ஆலயத்தின் அருகினில் ஒரு துவக்க பள்ளியும் உண்டு. இங்கு இவ்வணிக வீதிகளிலும் கடைகளிலும் வேலை செய்யும் பணியாளர்களின் குழந்தைகள் கல்வி பயின்று வந்தனர்.
அவ்விதம் இப்பள்ளியில் சேர்ந்து படித்து இன்று பெரியவர்களானவர்கள் முகிலனும் அகிலனும். இருவரும் சகோதரர்கள். இரண்டு வருட இடைவெளியில் பிறந்தவர்கள். சத்தியனும் ரேணுகாவும் இவர்களின் தாய் தந்தையர். முகிலன் தன் பள்ளி படிப்பை முடித்ததும் தந்தையுடன் இணைந்து அவர் செய்து வந்த வாழைப்பழ வியாபாரத்தில் தன்னை இணைத்துக் கொண்டான். அவர்கள் இருவரும் ஒரு கைவண்டியில் சாயப்பாவின் கோவில் அருகினில் பழங்களை விற்று வந்தனர். அதிகாலை ஆறு மணியளவில் துவங்கும் வியாபாரம் இரவு எட்டு ஒன்பது மணி வரை நடக்கும். இவர்களது கடையின் அருகினிலேயே சில்லறையாக வாழை இலைகளை விற்று வந்தாள் அம்மா ரேணுகா. அகிலன் சிறுவயது முதலே நன்கு கல்வி கற்கும் திறனுடையவன் என்பதால் அவன் நன்கு படித்து ஒரு நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று பெற்றோர் விரும்பினர். தினசரி வியாபாரம் துவங்கும் முன் சத்யன் தன் வியாபாரம் நன்கு நடைபெற வேண்டும் என்று சாயப்பாவின் ஆலயம் சென்று வணங்குவார். பிறகே தன் வியாபாரத்தை தொடர்வார். மேலும் விசேஷ நாட்களில் வாழைப்பழங்கள் மற்றும் வாழை இலைகளை மனமகிழ்ச்சியுடன் சாயின் ஆலயத்திற்கு நன்கொடையாக அளித்து மகிழ்வார். முகிலன் தன் தாய் தந்தையருக்கு பெரும் உதவியாக இருந்து வந்தான். அகிலன் அவ்வூரில் அமைந்திருந்த ஒரு அரசு கல்லூரியில் சேர்ந்து மிகச் சிறப்பாக பயின்று இளங்கலை பட்டம் பெற்றான். சத்யன், ரேணுகா, முகிலன் இம்மூவரும் பெருமகிழ்ச்சி கொண்டு அகிலனை பாராட்டி மகிழ்ந்து கோட்டை மாரியம்மனுக்கும் சாயப்பாவின் ஆலயத்திற்கும் நேர்த்திக்கடன் செய்தனர். அடுத்த வாரம் திங்கட்கிழமை அகிலனுக்கு ஒரு பெரிய நிறுவனத்திடமிருந்து நேர்காணலுக்கான அழைப்பு வந்திருந்தது. நேர்காணலுக்காக இரவும் பகலும் பாராமல் படித்து பயிற்சி மேற்கொண்டு தயாராகி இருந்தான் அகிலன். தாய் தந்தையரிடம் ஆசி பெற்று நேர்காணலுக்கு சென்றான் அவன். அங்கு கேட்கப்பட்ட கேள்விகள் அனைத்திற்கும் திறம்பட பதிலளித்தான் அகிலன். இரண்டு நாட்களில் முடிவு தெரிவிக்கப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. எப்படியும் தனக்கு இந்த வேலை கிடைத்துவிடும் என்று நம்பிக்கை கொண்டிருந்தான் அகிலன். தன்னை பாடுபட்டு வளர்த்து ஆளாக்கிய தன் பெற்றோரையும் தன் தமையனையும் இனிமேல் நன்றாக வைத்து கொள்ள வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டான். இரண்டு நாட்களுக்கு பின் நேர்காணலின் முடிவு தெரிவிக்கப்பட்டது. அகிலன் அந்த பணிக்கு தேர்வாகவில்லை. மாறாக நிர்வாக இயக்குனரின் நண்பர் ஒருவரின் பரிந்துரையின் பேரில் கலந்து கொண்ட நபர் தேர்வாகியிருந்தார்.
இதை அறிந்த அகிலன் அதிர்ச்சி அடைந்தான். இத்தனை கஷ்டங்களை கடந்து படித்து திறமை இருந்தும் வாய்ப்பு மறுக்கப்பட்டதை எண்ணி மனமுடைந்து காணப்பட்டான் அகிலன். அகிலனின் நிலை கண்ட அவன் குடும்பத்தார் அவனுக்கு ஆறுதல் கூறினர். அவனின் கவலையை போக்கி அவனுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்கள் என்று ஒருவருக்கொருவர் பாபாவிடம் மனதார வேண்டிக் கொண்டனர். அடுத்த நாள் காலை கடைவீதியில் மக்கள் தம் அன்றாட பணிகளை செய்து கொண்டிருந்தனர். அகிலன் சாய்நாதரின் கோவில் அருகே இயங்கிக் கொண்டிருந்த துவக்க பள்ளியில் தன்னுடன் பயின்ற பிரகாஷ் என்பவனை சந்திக்க சென்றிருந்தான். பிரகாஷ் அப்பள்ளியிலேயே படித்து அங்கேயே பணியில் சேர்ந்திருந்தான். மதிய வேளை வந்தது. இருவரும் ஆசிரியர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த ஓய்வு அறையில் பேசிக் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் யாரும் எதிர்பாராத வண்ணம் ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்தது. பள்ளி குழந்தைகள் மதிய உணவருந்த ஆயத்தமாக்கிக் கொண்டிருக்கும் தருணத்தில் பள்ளிக்கும் கடைத்தெருவிற்கும் நடுவே போடப்பட்டிருந்த பந்தலில் மின்சார உரசலின் காரணமாக ஏற்பட்ட நெருப்பு பொறி விழுந்து தீப்பற்ற துவங்கியது. மக்கள் ஒருவருக்கொருவர் அதனை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அதற்குள் நெருப்பில் கடைத்தெரு இலைத்தழை குப்பைகளும் எரிந்து கரும்புகையாக பள்ளி வளாகத்தை சூழ்ந்து கொண்டது. தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தீயணைப்பு வண்டியும் விரைந்து வந்து தீயணைக்கும் வேலையில் பணியாளர்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். பள்ளி வளாகத்தில் மதிய உணவு கூடத்தில் சாப்பிட அமர்ந்த பதினெட்டு குழந்தைகளும் புகை சூழ்ந்ததால் மூச்சு திணறி மயங்கினர். அந்நேரத்தில் அகிலன் எதையும் பொருட்படுத்தாமல் சாயப்பா காப்பாற்று என்று முணுமுணுத்தவாறே தைரியமாக செயல்பட்டு குழந்தைகளை பள்ளி வளாகத்திலிருந்து வெளியே பத்திரமாக கொண்டு சேர்த்தான். அருகில் இருந்தவர்களிடம் குழந்தைகளுக்கு முதலுதவி அளிக்குமாறு கூறி சிற்சில நெருப்பு காயங்களுடன் மயங்கி சரிந்தான். ஒரு வழியாக நெருப்பு அணைக்கப்பட்டு எந்த உயிர் சேதமும் அசம்பாவிதமும் நிகழாதவாறு சாயின் அருள் அவர்களை காப்பாற்றியது.
கண் விழித்த அகிலன் தான் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருப்பதை உணர்ந்தான். அவன் அருகே அவன் குடும்பத்தார் நின்றிருந்தனர். தன் முக ஓரங்களிலும் கை கால்களிலும் மருந்து தடவப்பட்டிருப்பதை உணர்ந்தான் அகிலன். அவன் தாய் தந்தையர் அகிலன் கண் விழித்ததைக் கண்டு கடவுளுக்கு நன்றி தெரிவித்தனர். அதற்குள்ளாக வணிகச் சங்க தலைவர் சங்கரனுடன் அம்மாவட்ட ஆட்சியர் அகிலனை சந்திக்க வந்திருந்தார். அவனிடம், உன் வீரம் செறிந்த இந்த தைரியமான செயல் பள்ளி குழந்தைகளின் உயிரை காப்பாற்றியிருக்கிறது. நீ பாராட்டிற்கு உரியவன் என உளமாற பாராட்டினார் ஆட்சியர். அகிலனின் காயங்களைக் கண்டு அவனை விரைந்து கவனிக்குமாறு மருத்துவர்களிடம் அறிவுறுத்தினார் அவர். அகிலன், உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் தெரிந்து கொண்டேன். நீ தற்போது வேலைக்கு முயற்சித்து வருவதாக கேள்விப்பட்டேன். உன்னை போன்ற இளைஞர்கள்தான் இந்த நாட்டுக்கு தேவை. நீ அரசு பணியில் சேர்ந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். என்னால் இயன்ற உதவியை செய்ய நான் தயாராக இருக்கிறேன். உடல் நலன் தேறியதும் என்னை வந்து பார் என்று கூறி அகிலனுக்கும் அவன் பெற்றோருக்கும் ஆறுதல் அளித்து சென்றார் ஆட்சியர். அகிலன் இரண்டு மாதங்களில் உடல் நலம் தேறியிருந்தான். ஆட்சியரை சந்திக்க விரும்பினான். ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் மூலம் அவருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. நாளை மறுநாள் மாலை ஐந்து மணிக்கு ஆட்சியரை சந்திக்க அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. தன் பெற்றோர் மற்றும் தன் தமையனுடன் ஆட்சியரை சந்திக்க சென்றிருந்தான் அகிலன். அவர்களை கண்ட ஆட்சியர் புன்முறுவலுடன் அனைவரையும் வரவேற்று உபசரித்தார். அகிலனின் துணிச்சலை பாராட்டி அவனுக்கு விருது வழங்க பரிந்துரைக்கப்பட்டிருப்பதாக கூறினார் அவர். அதை கேட்ட அகிலன் குடும்பத்தார் மகிழ்ச்சியில் திளைத்தனர். அமைதியாக அமர்ந்திருந்த அகிலனிடம், நான் கூறியதை பற்றி யோசித்தாயா என்று கேட்டார் ஆட்சியர். அகிலன் அளித்த பதிலை கேட்டு அங்கிருந்த அனைவரும் திகைப்புடன் அவனை பார்த்தனர். ஆம், அவன் தேர்ந்தெடுத்திருப்பது அப்படிப்பட்ட ஒரு துறையைத்தான். தீயணைப்பு துறையில் சேர்ந்து மக்களுக்கு சேவை புரிய விரும்புகிறேன் என்று கூறினான் அகிலன்.
இதை சற்றும் எதிர்பாராத அவனின் பெற்றோர் மற்றும் தமையன், எதனால் இப்படி ஒரு முடிவு, இது நமக்கு வேண்டாம் அப்பா என்று அவனுக்கு புரிய வைக்க முயற்சித்தனர். அவன் தீர்க்கமாக சொன்னான், இதுவே என் உறுதியான முடிவு, எனக்கு உங்கள் அனைவரின் ஆசியும் வேண்டும் என்றான். அவன் பேசியதை கேட்ட ஆட்சியர் அவரை அறியாமல் தன் நாற்காலியிலிருந்து இறங்கி வந்து அவனை ஆற தழுவிக்கொண்டார். நீ நினைத்திருந்தால் என்னிடம் என்ன உதவி வேண்டுமானாலும் கேட்டிருக்கலாம். அதற்கான படிப்பும் திறமையும் உள்ளது உன்னிடம். இருந்தும் நீ தேர்ந்தெடுத்திருக்கும் இந்த துறை சுலபமாக யாரும் யோசித்து கூட பார்க்காத ஒன்று. ஆனால் இதுதான் உன் முடிவு என்றால் எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. உனக்கு நான் பரிந்துரை செய்கிறேன் என்றார். அங்கிருந்தவர்களிடம் பேசியது அகிலன் இல்லை. ஆம், பாபாதான். அவர்தான் அவனை அப்படி பேச வைத்திருக்கிறார். தான் பாபாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் என்பதை அந்த குழந்தைகளை காப்பாற்றும் அந்த ஒரு நொடியில் அவன் உணர்ந்திருந்தான். மகிழ்ச்சியுடன் ஆட்சியரிடமிருந்து விடைபெற்று தன் குடும்பத்தாருடன் சாய்நாதரின் கோவிலுக்கு சென்றான். அகிலனின் விருப்பத்தை உணர்ந்த அவன் பெற்றோரும், இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு பிள்ளையை எங்களுக்கு மகனாக அனுப்பியதற்கு நன்றி சாய் என்று மனம் பணிந்து அவருக்கு நன்றி கூறினர். சாய்பாபாவின் கருணையானது ஒரு தாய் தன் குழந்தைக்கு உணவளிப்பது போல நமக்கு தேவையானதை அறிந்து சரியான நேரத்தில் வழங்குவது போலானது. நாம் ஒரு பொருளை அடைய வேண்டும் என்று விரும்புவோம். ஆனால் அதைவிட சிறந்தது நமக்கு கிடைக்கலாம். பாபா நம் வாழ்வில் என்ன நடக்கிறது என்பதை முழுமையாக அறிந்தவர். நாம் துன்பத்தில் இருக்கும்போது அதற்கான காரணத்தையும் அதிலிருந்து விடுபடுவதற்கான வழியையும் அவர் அறிவார். நாம் மகிழ்ச்சியில் இருக்கும்போது அந்த மகிழ்ச்சி நிரந்தரமாக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதையும் அவர் அறிந்தவர். எதையுமே நாம் பாபாவிடமிருந்து கேட்க தேவையில்லை. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவர் மீது முழுமையாக நம்பிக்கை வைப்பது மட்டுமே. நமது நம்பிக்கை உறுதியாக இருக்கும் பட்சத்தில் பாபா நமக்கு தேவையானதை அவர் நினைக்கும் சரியான நேரத்தில் நமக்கு கட்டாயம் வழங்குவார். அவரது கருணையை உணர்ந்து அமைதியுடனும் பொறுமையுடனும் காத்திருப்போமாக.
உங்கள் வாழ்விலும் இதுபோன்று அற்புதம் நிகழ்ந்திருந்தால் அதை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள நீங்கள் விரும்பினால் Sai speaks to you at Gmail dot com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் பெயர் மற்றும் ஊர் பெயருடன் ஒரு குரல் பதிவாக பகிரலாம். உங்கள் குரல் பதிவு பத்து நிமிடங்களுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட கதைகள் நாங்கள் பகிரும் அடுத்தடுத்த காணொளிகளில் இடம்பெறும். நன்றி.